இப்போ இந்த ஹீலர் படத்தோடைய பூஜைலாம் எல்லாம் கலந்துருக்கீங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். காரணம் என்ன, ஹிட்லர் மாரியே ஒரு ஒரு கதையை மிகப்பெரிய அருமையாக வந்து சொன்னார். அதனால் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். டைரக்டர் ராஜ்குமார் தான், தனுஷ் ராஜ்குமார் தான் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசரு. இந்த படத்தை வந்து ஒண்டியாக திறமையாக இருந்து இப்போ மிகப்பெரிய சக்ஸஸ் பண்ணிருக்காரு. அதே மாதிரி இப்போ என்றைக்கு எப்படி எல்லாம் நம்ம வந்து இருக்கோமோ அதேமாதிரி இந்த படம் சக்ஸஸ் பண்ணி மீண்டும் வெற்றிகளை கலந்துக்குன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஹீலர் திரைப்பட பூஜை. அஹ் நிறைய நல்ல உள்ளவங்க வந்து இன்னைக்கு வாழ்த்திருக்காங்க. எல்லாருடைய வாழ்த்தும் ஆஹ் ஆதரவும் ஆசீர்வாதமும் இந்த ஹீலர் படத்தை மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி படமாக உருவாக்கணும். இந்த படத்தை இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார் ஃபஸ்ட்டு படம் இருக்குது.
ராஜ்குமார்.
கதை வந்து நட்பு அடிப்படையில் எங்களோட லைனை சொன்னார். ரொம்ப ஒரு நல்ல கண்டென்ட். இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு கண்டென்ட்டு. நம்ம கதையாக ஒரு கமர்ஷியலாக காமெடியாக காதல் அப்படின்ட்டு நம்ம படம் பண்ணிடலாம். ஒரு சமூக அக்கறையோட படம் பண்ணுறதுங்கிறது ஒரு பொறுப்பான இயக்குனருக்கு அழகு. அந்த பொறுப்பான இயக்குனரை தான் நம்ம தனுஷ் ராஜ்குமாரை நான் பார்க்குறேன். நல்ல ஒரு கண்டென்ட்டு. அப்புறம் கதாநாயகன் வெற்றி. ஆஹ் வெற்றிகிட்ட ஒரு உள்ள ஒரு சிறப்பு என்னென்னா, அவர் தேர்ந்தெடுக்கிற ஒவ்வொரு கதையும் ஒரு ஒரு சாதாரண கதையாக இருக்காது. அதில் ஏதோ ஒரு வித்தியாசம், ஏதோ ஒரு கண்டென்ட் புதுசாக இருக்கும். ஆஹ் தொடர்ந்து அவர் படங்கள்லாம் பாட்டு வரேன். ஆஹ் கதாநாயகன் வெற்றி வந்து அந்த கதையை செலக்ட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப திறமைசாலியாக இருக்கார். இந்த கதையும் அவருக்கு ரொம்ப ஆப்டான கதையாக இருக்கும். இந்த ஹீலர் படத்திற்கு பிறகு ஆஹ் வெற்றியினுடைய வளர்ச்சி இன்னும் ஒரு பெரிய வளர்ச்சியாக வரும். வெற்றி மாதிரி கதாநாயகர்களுக்கு ஆஹ் வரும் வெற்றி தான் ஒரு ஒரு சாதாரண இயக்குநர்கள், சின்ன தயாரிப்பாளர், சின்ன இயக்குநர்களுக்கு பெரிய ஒரு பக்கத்துணையாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு மனிதர் ஆஹ் புது புது இயக்குநர்களுக்கும் புது புது தயாரிப்பாளருக்கும் தொடர்ந்து கால்ஸ் கொடுத்து கொடுத்துட்டு வராரு. ஆஹ் வெற்றி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கதாநாயகி சாருநிஷா, ஆமாம், ரொம்ப திரையுள்ள ஜெயிச்சு பெரிய கதாநாயகிங்கிற ஒரு வெறி, ஒரு ஆர்வம், ஆர்வம் சொல்றது ஒரு வெறி லட்சியமாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுடைய அந்த திரையில் ஜெயிச்சானுங்கிற அந்த ஒரு அந்த லட்சியத்துக்கு இந்த படம் கொஞ்சம் பெரிய மிகப்பெரிய வெற்றி படம் அமையும். அப்புறம் அதில் கேமராமேன், மியூசிக் டைரக்டரு எல்லாருமே திறமைசாலிகள். கேமராமேன் வந்து ஏற்கனவே கொட்டன் படத்தில் ஏற்கனவே நான் அவர் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப திறமைசாலி. ஒரு ஒரு தீப்பந்த வெளிச்சத்துலேயே படப்பு ஒரு ஒளிப்பதிவு பண்ணக்கூடிய ஒரு திறமை அவர்கிட்ட இருக்குது. பாலமுதருக்கு அப்புறம் யதார்த்த லைட்டு, ஒரு லைட்டிங் இல்லாமல் அந்த யதார்த்த லைட்டு செவன் எயிட்லேயே ஷூட் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு இது உங்களுக்கு <laughs> அமைஞ்சிருக்கு.
கண்டிப்பாக.
அப்புறம் இந்த படத்தை பேர் என்னன்னா, சுருக்கமாக ஒரு தர்மம் அப்படிங்கிற வார்த்தை. தர்மங்கிறது எல்லா விஷயத்திலுமே அது இருக்கும். நம்ம வந்து அதை வந்து கடைப்பிடிக்கிறதுல ஆராயிறதுல. குடும்பம்னா அ அதில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு தர்மம், வியாபாரம்னா அது ஒரு தர்மம், பக்தின்னா அது ஒரு அதில் ஒரு தர்மம், எல் ஒரு ஒரு எல்லாத்துலேயும் ஒரு தர்மம் ஒன்று இருக்குது. இப்போ தொ தொழில் அப்படிங்கும்போது இப்போ விவசாயம், விவசாயத்துலையும் ஒரு தர்மம் இருக்குது. அது மாதிரி மருத்துவம், மருத்துவம் தான் ஒரு சேவை கலந்த ஒரு தொழில். அதில் தர்மம் அதிகமாக இருக்கணும். தர்மம் வந்து அதில் தர்மம் இல்லைன்னா, ஏன்னா உயிர் பிரச்சனை அது. அது வந்து தர்மம் இல்லைன்னா, தர்மம் இல்லாமல் வெறும் வியாபார நோக்கத்தில் ஒரு மருத்துவர் வந்து தொழில் பண்ணார்னா அது ஒரு கொலைக்கு சம்மந்தம். ஏன்னா இப்போது மருத்துவம் தான் இன்றைக்கி மிகப்பெரிய வியாபாரமாக இருக்குது. மருத்துவத்தில் ஊழல் மலிந்து போயிருக்கு. அது கொள்ளடிக்கு வியாபாரம்னாலும் பரவாயில்ல, இப்போ அது வந்து மருத்துவத்தில் வந்து கொள்ளடிக்கிறதுக்கான ஒரு ஆயுதமாக, ஒரு கருவியாக இன்றைக்கி மருத்துவத்தை பயன்படுத்துகிறாங்க.
வியாபாரம் ஆகிப்போச்சு.
வியாபாரமாகி போச்சு. ரெண்டு விஷயந்தான் இன்றைக்கி சராசரி மக்கள், ஒரு நடுத்தர மக்களுடைய வருமானம் எல்லாமே இன்றைக்கி சேமிக்க முடியாது. ஏன்னா ஒன்று கல்வியில் பிடிங்கிறாங்க, இல்லைன்னா மருத்துவத்தில் பிடிங்கிறாங்க. ரெண்டில் இது போக சேமிக்கிறதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப கஷ்டம். அந்த மருத்துவம் அதில் தர்மம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஹீலரோட கதையோட கரு. ஆனால் எங்கே தர்மம் இருக்கோ அங்கே தர்மம் ஜெயிக்கும். அதனால் இந்த ஹீலரும் ஜெயிக்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட அடுத்த படம் ஹீலர் படத்தோட பூஜையில் இருக்கும். ஸோ இந்த படம் வந்து சுப்பையான ப்ரொடியூஸ் பண்ணுறாப்புல. தனுஷ் ராஜ்குமார் அவர் தான் டேரக்டரு. சார் சொன்ன மாதிரி ஒரு மெடிக்கல் கண்டென்ட் தான் இது. மெடிசன் எந்த அளவுக்கு இருக்குது, மருத்துவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து ஒரு சொசைட்டிக்கு சொல்ல வர ஒரு மெசேஜ் தான் இந்த படம். ஸோ இந்த படத்தில் என் கூட சாரும் நடிக்கிறாங்க. சாரும் ஒரு ரோலில் நடிக்கிறாரு. ஸோ சுப்பிரமணியம் சிவா சாரும் நடிக்கிறாரு. அப்புறம் தீனா அண்ணா, மைம் கோபினா, அந்த மாதிரி நிறைய பேர் நடிக்கிறாங்க. ஸோ இந்த படம் வெற்றி அடைய என்னோடய வாழ்த்துக்கள்.
வந்திருக்கும் மீடியா அனைவர்களுக்கும் வணக்கம், காலை வணக்கம். ரெண்டாவது, இது என்னோட முதல் படம். என்னோட முதல் ஆசை என்னன்னா, மருத்துவத்தை வந்து சம சமமாக சேவை செய்யணும், எல்லாருக்குமே பொதுவாக சேவை செய்யணும். அதில் எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது. வர டாக்டர்ஸ், படிக்க வர டாக்டர்ஸ் எல்லாருமே மருத்துவத்தை வந்து கடவுளுக்கு சமமாக சேவை செய்யணும். அதை தான் ஒரு பெரிய கருத்தாக வச்சு சொல்லியிருக்கோம். அடுத்து இந்த படம் வெளில வரும்போது மருத்துவத்துக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பெரிய ஒரு மெசேஜாக இருக்குன்றது நான் எதிர்பார்க்குறேன். மீதி விஷயத்தை எல்லாத்தையும் நான் வந்து அடுத்த என்னோட படம் விஷயம் ஆரம்பிக்கும் போது மீதி எல்லாத்தையும் நான் இன்டர்வியூவில் கண்டிப்பாக சொல்லுவேன்.
வணக்கம், சுப்பையா பாண்டியன் என் பேர், சர்வதேச இந்து மத தலைவர். இதில் வந்து இது ஃபஸ்ட்டு படம் நாங்கள் பண்ணுறோம். அதில் சாரு பங்காளி எல்லோரும் சேர்ந்து இதை பண்ணுறதா அவருக்கு இது கொடுத்தாங்க. அதனால் பண்ணுவோன்னு ஃபஸ்ட்டு படத்துக்காக என்று கொடுத்துருக்கோம். உங்கள் ஆசீர்வாதத்தில் எல்லாம் நல்லா நடக்கணும்னு உங்களை வேண்டிக்கிறோம்.
ஹாய், என்னோட நேம் ஷார்மிஷா. ஸோ ஹீலர் மூவின்றது ஒரு உண்மையிலே சொல்ல ஸ்டோரி கேட்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரும் ரொம்ப நல்லா நரேட் பண்ணார். ஸோ நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி ஆஹ், உங்களோட பிளெஸிங்ஸு எல்லாமே கிடைக்கணும். Thank you so much.
வா.
இங்கே வந்திருக்க எல்லோருக்கும் காலை வணக்கம். ஸோ இந்த என்னுடைய பேர் சதீஷ். இந்த படத்தில் வந்து நான் ஒரு பவர்ஃபுல் கேரக்டரில் நடிக்கிறேன். ஸோ அது அதை வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவேன். அனதர் வந்து இந்த டீம் வந்து ரொம்ப கூலான நைஸான டீம். அது எப்போதுமே நாங்கள் டீமை பற்றி சொல்லணுனாக்கா டேரக்டர் அவர் இல்லைனாக்கா எதுவுமே கிடையாது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. So nice person. இந்த படம் வெற்றி பெறத்துக்கு உங்கள் எல்லாரோடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். Thank you.
வருகை தந்துள்ள பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், பிஆர்ஓ குமரேசன் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஹீலர் இந்த படத்தோட பூஜையில் தான் இருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
இப்போது இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நினைப்பீங்க, என்ன எப்பவும் கூல் சுரேஷ் வந்து வெந்து தணிந்தது காடு அப்படின்னு தானே சொல்லுவார், இன்றைக்கி என்ன வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். அதற்கு காரணம் இந்த ஹீலர் இந்த படத்தோட கதாநாயகன் வந்து வெற்றி. பல படங்களில் பார்த்துருப்பீங்க. அதற்கு பர்டிகுலராக சில காரணங்கள் இருக்குது. என்னன்னாக்கா, அவர் பிறக்கும்போதே இவர் வந்து எல்லா வெற்றிகளையும் குமிச்சுக்கிட்டு தான் இருப்பார் அப்படின்னு நினச்சி அவருடைய தாய் தந்தை அவருக்கு வெற்றின்னு பேர் வச்சாங்களா? ஒருவேளை அவருக்கு வேறு எதுனா பேர் இருந்து நம்ம திருப்பாச்சி டைரக்டர் மாதிரி அவங்க கண்ணில் பட்டு அவர் ஹீரோவாக நடிக்க வந்ததுக்கப்புறம் இனிமேட்டு உனக்கு எல்லாமே வெற்றி தாவா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த பேரை விட்டுட்டு இப்போ வெற்றின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. அந்த கதாநாயகன் வெற்றி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தோட இயக்குனர் திரு தனுஷ் ராஜ்குமார் அவர்கள். தனுஷ் சார் தமிழ்நாட்டில் super hit hero, Rajkumar sir கன்னடத்தில் சூப்பர் ஹிட் ஹீரோ. ஸோ அந்த ரெண்டு பேரும் உள்ள த இவ்வளோ பெரிய கண்டென்ட்ஸில் ஒரு கைதட்ட மாட்டேன்றீங்களா? இல்லை, நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த தனுஷும் சரி ராஜ்குமாரும் சரி ஒரு ஹிட்டான பேர் இது. ஸோ அந்த பேர் உள்ள ஒரு இயக்குனர் இந்த ஹீலர் படத்துக்கு இயக்குனராக இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் ரொம்ப ஸ்பெஷலாக சந்தோஷப்படுறேன். அதற்கு காரணம் என்னன்னாக்கா, இந்த படத்தில் அவரோட ஸ்கிரிப்ட் எழுதும்போது டைரக்டர் என்கிட்ட சொன்னாங்க, ஆனால் உங்களுக்குன்னு ஒரு ஒரு கேரக்டர் ஒன்று இதில் எழுதியிருக்கேன்னா, நான் எழுதும்போது அது வந்து நீங்கள் தான் அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அந்த கேரக்டரே எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி என்ன சார் வித்தியாசமாக அதை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா, அப்போ அவர் சொன்னார், சமீபத்தில் நீங்கள் பண்ணிகிட்ருக்க அந்த நல்ல விஷயங்கள்லாம் பார்த்துட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஒரு உதவும் மனப்பான்மை உள்ளது, உதவும் குணம் உள்ளதெல்லாம் பார்க்கும்போது அதை மனசில் வச்சு தான் இந்த படத்தில், இந்த ஹீலர் படத்தில் கூல் சுரேஷுக்குன்னு இந்த ஒரு கேரக்டரு, ஒரு ஒரு ஆம்புலன்ஸு ஒரு டிரைவராக வரேன். அதில் சொல்லலாமா என்னன்னு தெரில, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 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 சர்ப்ரைஸாகவும் இருந்தாலும் இருக்கலாம். படம் பார்க்கும்போது யோசிப்பீங்க இல்லையா, ஆமாப்பா அன்னைக்கு கூல் சுரேஷ் சொன்னானே அப்படின்னு.
சொல்லியாச்சு, அப்புறம் சார் பேசுகிறேன்.
அது என்னன்னாக்கா, அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை உலகம் ஃபுல்லாகவே சரி, ட்ரெயின் போகிறதுக்கு ஒரு தண்டவாளம் இருக்குது, கார் போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்குது, ஃப்ளைட்டு போகிறதுக்கு ஒரு ஏர்போர்ட்டில் அந்த இதெல்லாம் இருக்குது. ஆனால் மனுஷன் வந்து ஒரு உயிர் போகிற நேரத்தில் அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்படுது. அந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு தனியாக ஒரு ரூட் ஒன்று இருக்கா? இல்லை இல்லை. அது வந்து மனசுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு நெருடலாகவே இருந்துச்சு. இயக்குனரும் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கரெக்டாக இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் கரெக்டாக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்து உண்மையை உறக்க சொல்லிட்டு இருக்கீங்க, நல்லதுக்காக பாடுபட்டுட்டு இருக்கீங்க. சார் கை தட்டிட்டார், நன்றி. என் கூட வந்த நாலு பேர் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். இல்லை சாரே கை தட்டாருனாக்கா அவ்வளோ நம்ம மனசுக்குள்ளே அவர் மனசுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்றக்காக சொல்கிறேன். ஸோ அப்படி இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து இது வந்து ஓரளவுக்கு ஒத்து போகுதுங்களே,
கதையை சொல்லிக்கிறீங்க, டேரக்டர் விட்டுறான்னு.
ஓரளவுக்கு ஒத்து போயிடுச்சு. என்னன்னாக்கா, இப்போ சிஎஸ்கே அப்படின்ற என்னோட கட்சி இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கூல் சுரேஷ் கட்சி,
ஆமாம். என்ன என்னது? ஓ,
சிஎஸ்கே என்ற கட்சி இருக்கிறது தெரியும். நிறையா பேர் கேட்டாங்க உங்களோட கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன அப்படின்னு. நான் என்னென்ன நல்லதெல்லாம் செய்ய போகிறேனோ அது எல்லாமே தத்ரூபமாக நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஹீலர் படத்தின் மூலமாக நம்ம தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் எல்லாத்தையும் வெளியில் சொல்ல வராரு. இன்னைக்கு இந்தியாவை தவிர மற்ற வெளிநாடுகள்லாம், மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து மருத்துவம் வந்து இலவசம், கல்வி இலவசம். அதே மாதிரி கொள்கைகள் கோட்பாடுகள் தான் இந்த சிஎஸ்கே கட்சியோட, கூல் சுரேஷ் கட்சியோட கோட்பாடுகள் கொள்கைகள். அதை அப்படியே நான் நினச்சது என்னவோ அதே தான் இந்த ஹீலர் படத்தில் நம்ம இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் அதை அப்படியே அதை வந்து கற்பனை திறனாக அவர் எழுதி வச்சிருக்காரு. இயக்குனர் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் என்ன சொல்ல வரணும், நான் வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு போட்டு, மேடைகள் போட்டு, ரசிகர்களை கூட்டி, தொண்டர்களை கூட்டி, நான் வந்து தேர்தல் ஆணையிட்ட போய் அங்கே போய் இங்கே போய் நான் என்ன சொல்ல வரேன்னு நினைக்கிறேனோ அதை வந்து நம்ம ஹீலர் படத்தல் மூலமாக நீங்கள் சொல்ல வரீங்க. நான் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு thank you ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கே இருக்கீங்க இயக்குனர் அவர்களே?
இதே இருக்கணும், இதே இருக்கணும், இதே இருக்கணும்.
எந்திரிச்சாக்கா ஃப்ரேம் கட்டாயிரம், உட்காந்தே போடுறேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதே மாதிரி இப்போ மாலை போட்டவொன்னே ஒரு சம்பவம் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். போன வருஷம் தெரியாதனமாக இந்த குழந்தை மனசு உள்ளவன் விளையாட்டுத்தனமாக ஒரு சகோதரிக்கு ஒரு மாலை ஒன்று போட்டுட்டேன். அது வந்து பயங்கர ஒரு இஷ்யூ ஆச்சு. ஆனால் இந்த ஹீலர் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர், நிறையா ஆண்கள் பெண்களுக்கு மாலை போட்டாங்க, பெண்கள் நிறையா ஆண்களுக்கு மாலை போட்டாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் யாருமே கேட்கல. ஏன் கேட்கல? கூல் சுரேஷ் அப்படின்றதுனால நீங்கள் கேட்டுட்டீங்க. இப்போ இயக்குனர் நம்ம இல்லைவா டைரக்டர் ஆ
உதயகுமார் சாரா? உதயகுமார் சார்.
நம்ம உதயகுமார் சார் போட்டார். அது யாருமே கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னாக்கா, இல்லை இல்லை ஏன் கேட்கலன்னா அவர் வந்து சார் வந்து ஒரு ஒரு அப்பா ஸ்தானத்தில் உள்ளவர்.
இருப்பா இருப்பா,
அவர் அப்பா பொண்ணு
இல்லை, அதுதான் சார் சொல்ல வந்தேன்.
குழந்தை குழந்தை மாதிரி போட்டார், விடுப்பா,
ஈகோ வேஷம் போடக்கூடாது.
இல்லை இல்லை சார், அவங்க ஒரு அப்பா ஸ்தானத்தில் உள்ளவங்க, அதனால நீங்கள் தவறாக எடுத்துங்கள.
குழந்தையா போட்டார்.
அதே மாதிரி தான் இந்த குழந்தை மனசு உள்ளவன் ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக அன்னைக்கு நான் பண்ணிட்டேன் சார். இல்லை சார், அன்னைக்கு ஏன் இல்லை அதுதான் சொல்ல வரேன்.
இப்போ இருப்பா இருப்பா,
அன்னைக்கு சார் சொல்லும் போது அதுதான் சொன்னார், எப்பா மாலை போடக்கூடாது அப்படின்னு. ஆனால் தெரியாதனமாக ஏதோ ஒன்று நடந்துருச்சு. இந்த ப்ரெஸ் மீடியா மூலமாக அன்னைக்கு நான் நடந்த தவறுக்கு இன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இது இது கொடுக்கு. பட பூஜை பட பூஜை மட்டுமே ஆரம்பிப்பா, அதை பற்றி பேசுங்க சார்.
இந்த ஹீலர் படத்தின் மூலமாக நான் ஒரு தவறாக கேட்டுக்கிறேன்.
பரவாயில்ல, ஒரு சாதாரண சொன்னால் படையோட பூஜை, அது வெற்றிக்கு என்னவோ அதை பேசுங்க ப்ளீஸ்.
ஆ
ஆ பேசு பேசு, போதும் போதும், ஓகே.
அதே மாதிரி இயக்குனர் நம்ம பேரர் சார் வந்து இதில் நடிக்கிறாங்க.
ம் போதுமா போதும்.
எப்படி வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு பேரர் சார் வந்து பெரிய இடத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு சார் இல்லாமல் ஒரு ஒரு நல்ல விஷயங்களே எதுவுமே நடக்காது. அவங்க வாழ்த்த வந்தது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய கேரக்டரில் வேறு நடிக்கிறாங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார். வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். ஸோ இப்படி பெரியவங்களாம் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஹீலர் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், வெற்றி அடையும், வெற்றி அடையும்.
அப்படியா?
வெந்து தணிந்தது காடு, ஹீலருக்கு வணக்கத்தை போடு.
ஆஹ் வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஆஹ் தனுஷ் சார் வந்து என்னுடைய ஒரு பத்து வருட கால நண்பர். ஆஹ் பல போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அவர்கிட்ட நிறைய நல்ல ஸ்டோரிஸ்லாம் இருக்குது. நான் அதில் நாலஞ்சு ஸ்டோரிஸ் கேட்டிருக்கேன். அஹ் நிறைய நாங்கள் ஒன்றா சேர்ந்து முயற்சி பண்ணி நிறைய போராட்டத்தை சந்திச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு பட பூஜை ஹீலர், அதில் நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணுறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தனுஷ் சார் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். அது அது இல்லாமல் இன்னைக்கு ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்குல ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆக்டர் வெற்றி சார், அவருடைய படங்களை நான் பார்த்துருக்கேன். அவர் எல்லாம் நல்ல படங்களை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. ஆஹ் அது அவர் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இன்னைக்கு பேரரசு சார் இருக்காங்க, அவங்களும் நடிக்கிறதா இப்போ இப்போ எனக்கு தெரியும். ஸோ ரொம்ப சந்தோஷம். நிறைய மைம் கோபி சார் இருக்காங்க, நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ அது சாய்திநாதனும் இருக்காங்க, என்னோட நண்பர் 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 அவர். ஸோ அவரும் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். பெரிய டீம் இருக்குது ஆர்டிஸ்டில். மைம் கோபி சார், எஸ், ரொம்ப சந்தோஷம். பெரிய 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 ஆர்டிஸ்டாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஆஹ் என் எனக்கு இது ஒரு பதிமூணாவது படம் இது. ஆஹ் திரௌபதி ருத்ரதாண்டவம், இப்போ ரீசெண்டாக சத்தமின்றி முத்தம் தான் படத்துக்கு அப்புறம் இந்த படம் நான் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷம். மற்ற நியூ ஆர்டிஸ்ட் இருக்கவங்க, ஹீரோயின், மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ இந்த படம் ஆஹ் வெற்றி படமாக அமையணும். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். என்னுடைய மியூசிக் டெஃபினட்டாக இதில் ஒரு பெஸ்ட்டாக அமையணும்னு நான் உங்களுக்கு ஒரு கேரண்டி தரேன். Thank you so much. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கெல்லாம் நன்றி. இந்த ஹீலரும் வெற்றி படமாக்கணும். Thanks so much.
இந்த படத்தில் வந்து எனக்கு ரோல் கொடுத்ததுக்கு வந்து தனுஷ் ராசி ராஜ்குமார் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அதாவது ஒவ்வொரு படமாக தான் வந்துட்டுருக்கு, அதிகமாகலாம் வரல. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நிறையா நிறைய படம் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம ஓப்பனாக சொல்லியிருக்கு. ஏன்னா வாழ்க்கையில் வந்து ஹார்ட் ஒர்க் இருந்தாக்கா வந்து எந்த பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாமலும் எந்த ரெக்கமெண்ட் இல்லாமலும் ஜெயிக்கலாம். ஹார்ட் ஒர்க் மட்டும் எல்லாரும் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து காலம் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக போயிடுச்சு. எல்லாருமே வந்து தேட்டரில் அதிகமாக படம் பார்க்குறத விட இன்றைக்கி ஃபோன்லேயே எல்லாம் பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்போது அதுவும் பார்த்தீங்கன்னா எட்டு நிமிஷம் வீடியோ யூடியூப்பில் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்னு ஒன்று வந்துச்சு, பதினஞ்சு செகண்டு. அந்த பதினஞ்சு செகண்ட் உனக்கு டைம் தரேன், அதில் நீ ஏதாவது பண்ணி என்னை சிரிக்க வை, ஏதாச்சும் ஒன்று பண்ணு, நான் பார்க்குறேன். இன்னும் காலம் போக போக உனக்கு ஒரே ஒரு செகண்டு தான் டைம் தருவேன், ஏதாவது ஒன்று பண்ணு, இல்லைன்னா தள்ளி விட்டுருவேன். அப்படிலாம் வந்துடும் காலம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாங்கிறது வேறு, சினிமா துறைங்கிறது வேறு. இதை வந்து எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாமே ஒன் ஒன்றை கலக்கு, அது வந்து எல்லாருமே ஒரே மாதிரி பார்த்துடக்கூடாது. ஏன்னா சினிமாவில் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணாங்களும் அவங்க வந்து ஆர்டிஸ்ட் அவங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அப்படியே காலரை தூக்கி விட்டு அவங்க எந்த எவ்வளோ தூரம் வளர்ந்து வந்தாலுமே அது வந்து அது ஒரு அவங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு சினிமா
கருத்து படத்தோடைய ஹீலர் படத்தை பற்றி பேசி வெற்றி அடையணும். இதுக்காக தான் உட்காந்துருக்கிறேன். யூடியூப்பை விட்டுரு, அதெல்லாம் விட்டுரு, அதெல்லாம் விட்டுல. இல்லை, நீ படத்தோட பற்றி பேசுப்பா, படத்தை பற்றி பேசுப்பா. ஆமாம், நீ படத்தை பேசு விடுப்பா, அது எல்லாமே அதில் அது வேணாம், அது வேண்டாம்.
இல்லை
படத்தை பற்றி பேசு. காத்துக்கருப்பு இந்த படம் வெற்றி அடையணும்ப்பா. இந்த படத்துக்கு எல்லாம் உட்காந்து உழைக்கிறாங்க, கஷ்டப்படுற பேசுப்பா, பேசு.
பேசுங்க. இல்லை இல்லை, அவர் கருத்து சொல்ல வராரு.
இல்லைப்பா, அது இல்லை, அது அது லேட் ஆகுது,
இல்லை இல்லை
அவங்க சி ஓகே ஓகே, நான் ஒரு ஒரு நிமிஷம்
அதனால தான் நாங்களே பிடிக்கிறோம்.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
ஓகே, பேசு பேசு பேசு.
சரி, சாட்டா சொல்லு.
எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா படத்தை பற்றி அந்த தெளிவாக நான் பேசிட்டேன்னா அப்புறம் நான் காத்து கருப்பு கலை இல்லைன்னே நினச்சிருவாங்க. சம்மந்தம் இல்லாத பேசினா தான் காத்து கருப்பு கலை அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க.
படம் பார்க்கணும்.
அதனால தான் என்னுடைய அடையாளத்துக்காக நான் இதை பேசிகிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, ரைட்டு.
படம் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறணும். எல்லாருமே வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னைக்கு வந்து நல்ல நல்ல கதைகள் வச்சு இந்த மாதிரி சார் மாதிரி நல்ல கதையாக சூஸ் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கதையை கொடுத்தாக்க கண்டிப்பாக ப படம் வந்து வெற்றி காணும்.
தேட்டரில் போய் பாருங்கள்.
அதே மாதிரி தமிழ் சினிமாவில் வந்து காமெடிங்கிற இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் ஃபில் ஃபில் பண்ணணும். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து எங்கே பார்த்தாலுமே வந்து காமெடி தான் போயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து சினிமான்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காமெடி இருக்கும், பாட்டு இருக்கும், அங்கே ஃபைட் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், இது எல்லாம் சேர்ந்தது தான் சினிமா. சோசியல் மீடியாவில் நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணீங்கன்னா என்ன இருக்கும் என்ன இருக்கும் ஒன்றே ஒன்று தான் இருக்கும், என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து என்டர்டைன்மெண்ட் அதிகமாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து யூடியூப்பில் இப்படி சும்மா தள்ளி விட்டாலே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் சிரிக்கலாம், அந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்போ வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு காமெடியனா வரணும்னா, ஒரு இடத்த பிடிக்கணும்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் சென்டிமெண்ட்லாம் கிடையாது. எங்கேயாவது சோசியல் மீடியாவில் அப்படி இன்ஸ்டா தள்ளி விட்டோன்னே யாராவது அள வச்சுட்டு இருக்காங்களா, உட்காந்து யாராவது ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்களா? கிடையாது. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வீதிக்கு வீதி இன்னைக்கு வந்து எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்கு, எல்லார் கையிலையுமே யூடியூப் இருக்கு. அதை தாண்டி தமிழ் சினிமாவில் ஒரு காமெடியனா ஒரு இடத்த பிடிக்கணும், அது என்னுடைய ஆசை.
ஓகே,
எல்லாரும் நன்றிப்பா.
ஒரு ஒரு இல்லை ஆனால் ஒரு நிமிஷம். ஆனால் உட்கார் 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 உட்கார்.
நல்லா தான் பண்ணார், நல்லா தான் சொன்னார் மோகன், நல்லா தான் சொன்னார்,
ரெடியா?
நல்லா தான் சொன்னார். இப்போ நல்ல நடிகர் ஆகிட்டார். பேரரசார் இருந்து பெரிய நடிகர் ஆகிட்டார். இப்போ பெரிய நடிகர். இப்போ எப்படி திருப்பாச்சி சிவகாசி வச்சு அதுமாதிரி பெரிய நடிகர் ஆகிட்டார்.
ரெடியா? ரெடியா?
வாழ்த்துக்கள்.
எனக்கு இடையில நிறையா கேரளா வந்து நடிக்க கூப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப கொஞ்சம் தயக்கம், நடிகராக போகிறதுக்கும் தயங்கிட்டே இருந்தேன். நிறையா கொஞ்சம் நிறைய அவாய்ட் பண்ணியிருக்கேன். இவர் வந்து அந்த கதை சொன்னார். கதை சொல்லும்போது அந்த கேரக்டர் பிடிச்சி போச்சு. இந்த கதையில் உள்ள கேரக்டர் சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்கிற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பிடிச்சதுனால தான் சரி இது நடிக்கலாங்கிறது நான் ஒத்துக்கிட்டேன். இன்னொன்று மருத்துவம், நான் ஏற்கனவே திருப்பதியிலேயே இதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன். திருப்பதி படத்தில் அஜித் சார் நடித்த படத்தில் இந்த பிரசவங்கிறது ரெண்டு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். அது வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுமே பிரசவம் வந்து இலவசமாக பண்ணணுங்கிறது அதில் ஒரு நான் வலியுறுத்திருந்தேன். அது ஒரு ஒரு பாயிண்ட் தான், பிரசவம் வந்து இலவச திட்டமாக அறிவிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இதில் வந்து டோட்டலாக மருத்துவம் எந்த அளவுக்கு வியாபாரம் ஆக்கப்பட்டிருக்கு, மருத்துவ மருத்துவத்தினால அடித்தள மக்கள் நடுத்தர மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதில் உங்களுக்கு ஒரு கேரக்டர், ஒரு நல்ல கேரக்டர், சமூகத்துக்கு நல்ல விஷயம் சொல்கிற கேரக்டர். அது அந்த கேரக்டர் பிடிச்சதுனால தான் ஸோ நடிச்சிடலாம்ட்டு ஒத்துக்கிட்டேன்.
வாழ்த்துக்கள்.
படத்துல நிறைய அரசியல், இந்த படத்தை பார்த்தா நிறைய அரசியல் இருக்கு உங்களுக்கு படத்துல. நீங்க இப்போ நீங்களும் அரசியல் இருக்கீங்க. இப்ப நீட்டுன்னு ஒரு பிரச்சனை இருக்கு, சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டுல வந்து நாற்பது சீட்டு வாங்கி நீட்டை வந்து ரத்து பண்ண முடியல. ஆனா வந்து மேல வந்து நீங்க வந்து நாற்பது நானூறு சொன்னீங்க, உங்க இதுலயே சொல்றேன் நானூறு சொன்னீங்க. இப்ப இரநூறு இருநூத்தி முப்பத்தெட்டு தான் சம்திங் வந்திருக்கு. அதை பத்தி ஏன்னா பெரிய அரசியல் இருக்கு படத்துல.
இல்லை, நம்ம அரசியலுக்குள்ள போவோம்.
அந்த அரசியல் இந்த அரசியல் மேட்ச் பண்ணா
உள்ளே போகணும்.
இல்லை இல்லை,
இது அரசியல் ஒன்றும் அரசியல் வேணாம்.
அது இல்லை சினிமா, இது
அரசியல் வேண்டாம்.
ஓகே ஓகே, ஆமாம், இது அரசியல் இங்கே வேணாம்.
சினிமாப்பா. என்னப்பா நீ மோன நீ ஆமாம், அரசியலில் தனியாக கூட இது வந்து படம்.
ஓகே என்ன? ஓகே, ஆமாம். இந்த படம் இந்த படம் நான் He healer ஒரு நல்ல விஷயத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கதை.
ஆமாம், இது cinema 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 cinema.
அவ்வளோதான்.
ஆமாம்,
இல்லை, ஒரு கதை
இந்த ஹீலர் படம் பேர் ஜோக்கா அப்படின்னு சொன்ன நெல்லை சாலமன் எண்ணூறு படம் டப்பிங் இன்சார்ஜா பண்ணியிருக்கேன். சார் படம் கூட நான் தான் டப்பிங் ஆர்டிஸ்ட் இன்சார்ஜா பண்ணியிருக்கேன். அப்போ கூட பிரபலம் ஆகலை. இப்போ சந்தோஷமா இருக்கு. தயாரிப்பாளர் வந்து எங்கள் உறவினர், ஹீரோ வெற்றியும் உறவினர், தனுஷ் எனக்கு நடிக்கிறதுக்கு சான்ஸ் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய ரைட்ரு ஜெகன்மோகன். எல்லாருமே இந்த டீம் ஜெயிக்கணும், அதுக்காக நான் வாழ்த்து குறிக்கிறேன். இதுக்கு பேர் ஜோக் இல்லை, இதுக்கு பேர் உண்மை.
சாக்கு. ஆ ஓகே,
ஒரு சின்ன ஒரு மீடியாவில் ஒரு இது வார்த்தை, இதை நான் ஒரு தயாரிப்பாளர் சங்க தலைவராக பேசுகிறேன், கேட்டுங்க. எங்கே வந்தாலும் சினிமா சம்பந்தமாக மட்டுமே பேட்டி கேளுங்க. இருப்பா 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 ஆடியோ இது வந்து இரு ஆ இரு இரு இது அரசியல் கேட்காதீங்க சொல்ல நான் சொல்ல கொஞ்சம் புரிஞ்சுங்க. இது சினிமா. அவர் வந்து இப்போ கோடி நாள் படம் போட்டு படம் எடுக்கும்போது நம்ம அரசியல் போட்டு டென்ட் மாறி போய் ஒன்று இது இதே இரு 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 இருப்பா இரு இதே போன மாதிரி இதே கோயில் இருங்க இருப்பா இருப்பா சொல்ற கேளுங்க.
பெரிய பெரிய அரசியல வந்து மாற்றம் கொண்டு வர முடியும்னு சொன்னாரு இந்த படம் முடிச்ச பிறகு. டேரக்டர் வந்து டேரக்டர் சொன்ன விஷயம்
பே எல்லாம் பேசக்கூடாது.
அது பூஜை ஆரம்பத்திலே கேட்கப்படாதுல்ல இந்த கேள்விய.
இரு இருங்க இருங்க இரு இரு இருப்பா.
இது ஒரு கான்ட்ரவர்சா மாறி
மூணு மாசம் முன்ன இரு மூணு மாசம் முன்ன இரு கோட்டில இரு இரு மூணு மாசம் முன்ன இதே கோயிலில் படம்
உட்காருங்க, உட்காருங்க, ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
இல்லப்பா கேட்க கூட சொல்ல வரல. ஆஹா தவிர சினிமா பத்தி கேளுன்னு சொல்ல வரேன். அல்ல இல்லைங்க, அரசியலை பத்தி கேட்கறதுக்கு போது அது அரசியல்லாம் கேட்கலாம். இப்போ நான் தவிர்க்கலைங்க உங்களை. என்ன காரணம்
சார், இந்த படத்துக்கு மத்திய அரசு தவையும் தேவை, மாநில அரசு தயவும் தேவை.
தேவை? நான் என்ன சொன்னேன்?
அதனால ஏதாவது கான்ட்ரவர்சா ஏதாவது போட்டு அதுக்கு பரவிடாம ரெண்டு ஆட்சியும் உடைய தயவும் தேவைப்படுது.
இருங்க கேளுங்க, நான் கேட்கலன்னு சொல்லல. ஒரு ஹீரோ பற்றி கேளுங்க, அவர் என்ன நடிக்க அதை கேளுங்க. ரெண்டாவது இருங்க இருங்க ஒரு நேரத்தில் இருங்க,
போ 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 போ.
சினிமா இது.
ஒரு காலத்தில் இருங்க, தந்தி தினத்தந்தி தினகரன் மாலை மலை இப்படி எல்லாரும் கேட்டாங்க. நான் கேட்கல சொல்லல, அவங்க சினிமா பற்றி தான் கேட்டுருந்தாங்க அன்னைக்கெல்லாம்.
சார், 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 இல்ல, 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 இருங்க, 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 சார், ஒரு நிமிஷம் சார்.
அதுதான் சொல்ல வரேன்.
நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, நீங்க இதே வந்து ரஞ்சித் சார் கிட்டயும் மாரி செல்வராஜ் கிட்டயும் மத்த நிறைய பேர் நிறைய டேரக்டர் வந்து அரசியல் பேசுறாங்க சினிமா மேடையில்.
ஆமாம்
இருங்க இருங்க சார், இருங்க இருங்க.
சார், அது அவங்க ஆமாம்
ஏன் அவங்க கிட்ட நீங்க வந்து நீங்க நீங்க மேடையில் பேசும்போது நீங்க அதெல்லாம் பேசுன்னு கேட்க கூடாது.
நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க?
ஏன் நான்
எங்களை மட்டும் ஏன் கேட்கறீங்க?
அவர் இருந்திருந்தா கேட்டிருப்பாரு.
நான் கேட்பேன், நான் சத்தியமாக கேட்பேன் இருந்தா.
இருங்க, நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க தவிர்த்து போனீங்க, நாங்க அமைதியாயிட்டோம்.
ஏங்க அவங்க அரசியல் இருந்தால் வேற மாதிரி, ஏங்க அவங்க அரசியலும் சேர்க்குறாங்க, ஜாதி சேர்க்குறாங்க. எங்கள் சங்கம் அப்படி சேர்க்கலங்க தான் நான் சொல்ல வந்தேன்.
நாங்க கேள்வி கேட்டு நான் அவரை தவிர்த்த உடனே நாங்க கம்முன்னு போயிட்டோம்.
புரிஞ்சு சார்? நீங்கள் அரசியல் சங்க ஜாதி ஒன்று சேர்க்குறீங்க. நாங்கள் அரசியலும் கேட்கல, ஜாதியும் கேட்கல. எங்களோட சினிமாவுக்கு தான் இதை லட்சியமாக சொன்னோம். அதனால தான் சொல்ல என்ன, நான்லாம் முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிறதுனால அன்னைக்கு தின இருங்க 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 சுப்பையா, அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தினத்தந்தி, தினகரன், மாலை மலர், மாலை முரசு இப்படி பல பேப்பரில் இருந்தப்ப அவங்க வந்து அந்தந்த இதை ஹீரோ ஹீரோயின் வந்து பேட்டி கேட்பாங்க.
சார், அவங்க அரசியல் வந்து சமுதாயத்தை வச்சு அரசியல் பண்ண இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அரசியல் கேட்காம தான் சொல்ல வந்தார். வேறு யாரும் தப்பாக நினைக்கணும். நன்றி.